சனிக்கிழமைக்கு குழந்தைங்கள கூட்டிட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு மத்தியானம் மாதிரி வீட்டிலேருந்து கிளம்புனோம். குழந்தைங்களுக்கு வெளியே போகிறது சந்தோஷம்னா எனக்கு இன்னொரு சந்தோஷம் கூட. மத்தியானம் சமைக்க வேண்டாம். எல்லா சனிக்கிழமைக்குமே மத்தியானம் வந்து நம்ம வெளியில இருந்து சாப்பாடு வாங்குவோம். மத்தியானம் சாப்பாட்டுக்காக வேண்டி KFC வந்திருக்கிறோம். இங்கே KFC கடை வந்து லாங் ஜான் சில்வர்ஸ்ங்கிற கடையோட சேர்ந்து வச்சிருக்காங்க. நாங்கள் ஒரு பக்கெட் ஃப்ரைடு சிக்கனும் ட்ரிங்க்ஸும் வாங்கியிருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய KFCலாம் செவ்வாய்க்கிழமைக்கு ஆஃபர் போடுவாங்க. நம்ம மற்ற நாள் வாங்குறத வரைக்கும் 3ல 1 மடங்கு காசு தான் செவ்வாய்க்கிழமைக்கு ஆகும் பக்கெட் சிக்கனுக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கடையை வீடியோ எடுக்கும்போது என் பொண்ணு அவள் டான்ஸ் ஆடுறத வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்டுட்டு 1 ஹவர் ட்ராவல் பண்ணதும் மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் போகக்கூடிய பீச்சுக்கு 1 ஹவர், இன்னும் திருப்பி வீட்டுக்கு போகணுன்னா 1 ஹவர். பீச்சில் விளையாடுறதுக்காக வேண்டி கொஞ்சம் டாய்ஸ்லாம் ஆசையாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மழை பெஞ்சதுனால சரி திருப்பி போகலான்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பிட்டாங்க. திருப்பும்போது பக்கத்துலேயே ஒரு டங்கின் டோனட்ஸ் இருந்துச்சு. சரி குழந்தைங்களுக்கு டோனட்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். கொஞ்ச நேரம் இங்கே செலவு பண்ணிட்டு போகலான்னு நினச்சி உள்ளே போய் கொஞ்சம் டோனட்ஸும் 2 காஃபியும் வாங்கியிருந்தோம். அமெரிக்காவில் கிடைக்கக்கூடிய டேஸ்டான காஃபியில் டங்கின் டோனட்ஸ் காஃபியும் ஒன்று. எனக்கு வந்து இந்த டங்கின் டோனட்ஸ் காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இங்கே காஃபியோட ஃப்ளேவர் எதுவுமே சூஸ் பண்ண வேண்டாம். நம்ம க்ரீம் அண்ட் சுகர் மட்டும் சொன்னால் போதும். இங்கே கொஞ்ச நேரத்தை செலவு பண்ணிட்டு குழந்தைங்களெல்லாம் ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்ப போனோம். கிளம்பும்போது பொண்ணு வந்து அழுதுட்டா. எதுக்குன்னு கேட்டதுக்கு ஃபோட்டோ எடுக்கும்போது அவளை டான்ஸ் ஆட விடலையா, சரி வெளியே வந்து ஆடுன்னு சொல்லிட்டு கார் ஏறுறதுக்கு முன்னாடி அவளை ஆட சொன்னேன். என் பையன் வந்து ரோப்ளாக்ஸ் டான்ஸ் ஆடுவான், காமெடியாக இருக்கும். பொண்ணு வந்து எங்கள் ஊரில் கிறிஸ்மஸ்க்கு ஆடுற மாதிரி ஆடுவா. ரெண்டையும் பார்த்து எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். மழை நின்றுடுச்சு. அதனால சரி பீச்சுக்கே போகலான்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வந்திருக்கிறது ஒஹாயோவில் லொரைன் சிட்டியில் இருக்கக்கூடிய Lake View Rose Garden plus beach. 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு ரோஸ் செடி எல்லாமே. இப்போ வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. குழந்தைங்கெல்லாம் முன்னாடி பின்னாடி ஓடி போனாங்கன்னா நம்ம ஒரு பாதை வழியாக போனோம்னா தெரியாது. இப்போ வந்து ரொம்ப குட்டியாக வெட்டி வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ரோஜா செடி ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசில் ஆகஸ்ட் மாதம் வாவுபலி பொருட்காட்சிக்கு போகும்போது ரோஜா செடியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வருவோம். ரோஜா பூ எல்லாமே பக்கத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர்லேயுமே பூ இருந்துச்சு. கொஞ்சம் ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுத்துகிட்டு இங்கேருந்து பீச் கிளம்பினோம். பீச்சுக்கு வந்ததும் கொஞ்ச நேரம் பால்லாம் வச்சு விளையாடிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க பீச் டாய்ஸ் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி இங்கே வந்தப்போ வந்து ஸ்லைடிங் எல்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ வந்து அது எதுவுமே இல்லை, ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே லேக் ஏரியோட பீச் தான். இங்கே வந்து நிறைய சீகல் பறவைகளை வந்து பார்க்க முடியும். வந்து பக்கெட்டில் ஃபஸ்ட்டு மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு திரும்பவும் மண் போட்டு சாண்ட் காஸ்டல் பண்ணால் அவனோடது வந்து உடஞ்சி போயிருச்சு. பொண்ணுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்துச்சு. அவள் அந்த சந்தோஷத்தில் ஓன் வேர்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி பாட்டு பாடிட்டு இருந்தா.
அண்ணா பையன் வந்து ராக்கெட் பிளாஸ்ட்ங்கிற யூடியூப் சேனல் வச்சிருக்கான். அவனோட வீடியோஸ வந்து என் பொண்ணு முந்தின நாள் night 2, 3 வாட்டி பார்த்துட்டு இருந்தா.
I made a castle. It's the best castle ever. It's the best day ever.
அந்த எஃபெக்ட்ல இங்க வந்து பேசிட்டு இருக்கா.
Subscribe to the channel. The best day castle. Finally, I made it for every day. But I know that I give up. But I did it. But I did it. But the water, pour the water, then of the sand, close it up, then rip it up, and you can make it sand castle. That's a great where you can go. Can be fun and thing to do. Bye. Have fun in here on Subscribe. Bye.
பீச்ல சன்செட் பார்க்கறதுக்காக வேண்டி ஆட்கள் வந்து ஸ்டெப்ஸ்ல உட்கார்ந்திருக்காங்க. நாங்க கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். பீச்சுக்கு வெளியே கார் பார்க்கிங் பக்கத்துல இரும்புல ஒரு மீன் செஞ்சு அதுக்குள்ள காலியான பாட்டில்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாவே இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இங்கிருந்து 2 மணி நேரத்துக்கு மேல டிராவல் பண்ணி வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Kumari to America வை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.